எப்பா இருளில் கிடக்கிறது உலகத்துக்கே ஒளி கொடுக்கிற மின்சாரத்துறை இருளில் கிடக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு? ஏன் ஐம்பத்தஞ்சாயிரம் தொழிலாளர்கள் பற்றாக்குறையாம். பூரா ஒப்பந்த அடிப்படையிலெல்லாம் கான்ட்ராக்ட்லெல்லாம் வேலை நடக்கு. நியமனம் பண்ணுனா ஐம்பத்தஞ்சாயிரத்து பேருக்கு மேலே வேலை கொடுக்கலாம் மின்சாரத்துறையில். அது எப்படி இப்போ ரொம்ப நஷ்டத்தில் இயங்குதான்? எப்படி நஷ்டத்தில் இயங்குது? மண்ணாங்கட்டி. அது ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மூவாயிரம் கோடி லாபத்தில் இயங்கிக்கிட்டு இருந்த ஒரு மின்சாரத்துறை, அது கணக்கு கொடுத்துருக்காங்க அரசாங்கம். அது எப்படி மூணு வருஷத்துக்குள்ள ஒரு ஒன்று புள்ளி அஞ்சு கோடி ரூபா நஷ்டத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கிற நலிவடைஞ்ச துறையாம். ஆ அது எப்படி நலி நலிவடையும் கேட்டால், மத்திய அரசு உதவி மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டது, உதவாத மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. மூலப்பொருள் மூலமாக சுய மின்சார உற்பத்தி தயாரிக்காமல் தனியார்கிட்ட அதிக விலை கொடுத்து வாங்கினதும் ஒரு காரணம் அப்படிங்காங்க. ஏ இப்படி இவங்க ஒவ்வொரு காரணங்கள் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, நஷ்ட கணக்கு காட்டிக்கிட்டு இருப்பாங்க. இதில் மண்ணாக போகிறதும் வீணாக போகிறதும் யார்? மின்சாரம் உபயோகப்படுத்துகிற பொதுமக்களும் அந்த மின்சாரத்துறையில் பணியாற்றிக்கிட்டு இருக்கிற மின்சாரத்துறை ஊழியர்களும் தானே. அரசாங்கத்துக்கு என்ன வந்திருக்கு? அரசாங்கம் ஒரு அறிக்கை கொடுத்துட்டு அது பாட்டில் போயிடும். கேட்டால் நாங்கள் அத்தனை லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கேன், இத்தனை லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கங்காங்க. ஒவ்வொரு துறையிலையும் ஊழியர்கள் பற்றாக்குறை. அங்கே விவோ ஆஃபீஸுக்கு போனால் வார வாரம் பூரா விவோ ஆஃபீஸில் விவோ இருந்தாலே வேலை நடக்காது, ஒரு வேலையும் விளங்காது. கையெழுத்துக்கு ஐநூறுரூவா கேட்பான். விவோவும் தலையாரியும் இப்போ ஊர் ஊராக போகிறான். கேட்டால் மூணு கிராமத்தை ஒரு விவோ பார்க்காரான். எங்கே போய் சொல்ல இந்த அநியாயத்தை? ஒரு கிராமத்துக்கு ஒரு விவோ இருந்தாலே, ஒரு கிராம நிர்வாகி அதிகாரி இருந்தாலே அங்கே வேலை நடக்காது. இதில் மூணு கிராமத்துக்கு ஒரு அதிகாரி போட்டால் எப்படி வேலை நடக்கும்? நம்ம எந்த ஊருக்கு போய் கையெழுத்த வாங்க? ஒரு சாவு சர்டிஃபிகேட் கூட மூணு ஊருக்கு நம்ம அலையணும். எல்லாத்துலேயும் ஆள் பற்றாக்குறை. பள்ளிக்கூடத்துக்கு போனால் அங்கே வாத்தியார் இல்லை. நாற்பது முப்பது முப்பது முப்பத்தஞ்சு வாத்தியார்கள் பாடம் நடத்தக்கூடிய இடத்துல பதிமூணு வாத்தியாரை வச்சு கிளாஸ் நடக்கு. கொய்யா மையா கொய்யா மையான்னு குமிஞ்சு கிடக்குங்க பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகளுக்கு. இவங்க பிற என்னத்தை வேலை வாய்ப்பை உருவாக்குதாங்க, வேலை வாய்ப்பை உருவாக்குதாங்க. எங்கே உருவிக்கிட்டு தான் கிடக்கணும், ஒரு இளவும் விளங்காதியா.